ஹாய், இன்றைக்கி ஒரு ஸ்டோரி ஒன்று ஞாபகம் வந்தது. ஸோ இந்த காலத்துக்கு அது கொஞ்சம் பொருந்தும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு அழகான ஃபேமிலி இருந்தாங்க. அந்த அழகான ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு அப்பா, ஒரு அம்மா, 4 ஆம்பளை பசங்க இருக்காங்க. இது நல்ல ஒரு செழிப்பான குடும்பம், நல்ல ஒரு மரியாதையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். பட் அந்த குடும்பத்தில் என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த 4 அண்ணன் தம்பிங்களும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுப்பாங்க. அண்ணன் தம்பி மேலே பாசமே இல்லாமல் இருப்பாங்க. இதில் மன உளைச்சலான அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, கூப்பிட்டு அவங்க எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறாரு. பட் அவங்க கேட்குறதா இல்லை. அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணுறாங்க, அவர் கேட்க மாட்றாங்க. அந்த 4 ஆம்பளை பசங்களும் கேட்குறது இல்லை. அப்பா அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்றாங்க, அம்மா அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்றாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை. ஸோ அந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னாக்கா, அந்த குடும்பம் வந்து ஒரு செழிப்பான குடும்பம், மக்கள் எல்லாமே மதிக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்குது. பட் அந்த குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்குது. அவங்க அதை பார்த்து அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, பசங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் அவங்க அத்தனை பேரையும் கூப்பிடுறாரு. அந்த 4 ஆம்பளை பசங்களும் வராங்க. அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, 4 பேர்கிட்டையும் 4 குச்சியை கொடுக்குறாரு. இதை உடைங்க அப்படின்னு சொல்கிறார். ஆளுக்கு ஒரு குச்சியை கொடுத்து உடைங்கன்னு சொல்கிறாரு. எல்லாருமே அதை உடைக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக உடைக்கிறாங்க. திரும்பவும் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆளுக்கு 4 குச்சி கொடுக்குறாரு. இதை உடைங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அவங்க அதை எடுத்து உடைக்க முயற்சி செய்யும்போது அந்த குச்சியை அவங்களால உடைக்க முடியல. 4 பேரில் யாருமே அதை உடைக்கல. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, இந்த குச்சி தான் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களை யார் வேணாலும் உடைச்சிடலாம், உங்களை பிரிச்சிடலாம், உங்களை அழிச்சிடலாம். நீங்கள் ஒத்துமையாக இருக்கும்போது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பீங்க அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதா இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக அவங்களுக்கு உபதேசம் பண்ணுறாரு. இப்போ இந்த கதையே இப்போ பொருந்தது நமக்கு அப்படின்னா, நாமளும் வந்து இதே மாதிரி தான் India வில் வந்து நாமெல்லாம் வந்து சகோதரர்கள் சகோதரிகள் நாமெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எப்போ ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னா, இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு மட்டும் ஒற்றுமையாக இருப்போம். மற்ற நாளில் எப்படி இருப்போம்னாக்கா, நீங்கள் வேறு சாதி, நாங்கள் வேறு சாதி, நீங்கள் வேறு மதம், நாங்கள் வேறு மதம், நீங்கள் வேறு மொழி, நாங்கள் வேறு மொழி, இப்படி தான் பிரிஞ்சு இருக்கிறோம். நமக்குள்ளே 1008 பிரச்சனை, சண்டை, ஒற்றுமை இல்லை. இந்திய அயல்நாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமாக பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, நம்ம வந்து பெரிய ஒரு வளர்ச்சியான நாடா அப்படின்றதுனாலலாம் இல்லை. மற்றவங்க நம்மளை ரசிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, மல்டி கல்ச்சர் நம்மக்கிட்ட இருக்கும். அதாவது நிறைய வந்து கலாச்சாரங்கள், மொழிகள், ரிலீஜியன்ஸ் இந்த மாதிரி நிறைய பிரிஞ்சிருந்தாலும் அதில் வந்து நம்ம ஒற்றுமையாக இருப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை, Unity in Diversity. இதை முதல் முதல்ல நம்மளுடைய முதல் பிரதமர், சுதந்திரத்துக்கு பிறகு கிடைச்ச முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் இந்த வார்த்தையை, இந்த கருத்தையே சொல்கிறார். ஸோ இந்த வார்த்தைங்கிறது மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு, Unity in Diversity. இது நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா எப்போவுமே இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே இது இருந்தது அப்படின்னா எந்த நாட்டாலையும் எந்த துரோகத்தாலையும் எந்த பகைவர்களாலையும் நம்மளை அழிக்க முடியாது. நாம் ஒரு மிகப்பெரிய சக்தியாக மற்றவர்களுக்கு இருப்போம். அந்த கதையின் மூலமாக இது நம்ம வந்து இந்த உதாரணத்தை எடுத்து நாமளும் ஒற்றுமையாக இருப்போம், பலமானவர்களாக இருப்போம். நன்றி.